இன்றைய மன்னா 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 36வது வசனம். அந்திப்பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களையெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். எலியா பண்ணின ஒரு ஜெபம். கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் போது சொல்கிறார், இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். இந்த காரியத்தெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் விளங்க பண்ணும் என்று ஜெபிக்கிறார். எலியாவுக்கு முன்பாக ஒரு சவால் இருந்தது. ஆனால் அந்த சமயத்துல கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். அந்த சவாலிலே எலியா ஜெயித்தால் கர்த்தரே தெய்வம் என்பது வெளிப்படும். ஆகவேதான் எலியா கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கென்று ஜெபிக்கிறார், தன்னுடைய நாமத்துக்கென்று அல்ல. இஸ்ரவேலிலே நீ தேவன் என்பதை இன்னைக்கு விளங்க பண்ணும், நான் உம்முடைய ஊழியக்காரன் என்பதை விளங்க பண்ணும். எலியா கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்து பலிபீடத்திலே பலியை வைத்து கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி வருவதற்காக ஜெபித்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்கள் சவால்கள் நிறைந்த பகுதியினூடாய் கடந்து செல்லும் பொழுது அல்லது பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை நீங்களும் செய்யலாம். நீர் என்னுடைய வாழ்க்கையில தேவன் என்பதை எனக்கு விளங்க பண்ணும். நான் உம்முடைய ஊழியக்காரன் அல்லது நான் உம்முடைய ஊழியக்காரி அல்லது நான் உம்முடைய மகன் உம்முடைய மகள் என்பதை விளங்க பண்ணும். இப்படி பண்ணுகிற ஜெபத்தை கர்த்தர் கேட்க வல்லவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட ஜெபத்தை செய்யும்போது அவருடைய வார்த்தையின்படி நாம் காரியங்களை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில அவரே தேவன் என்பதை விளங்க பண்ணுவார். இன்றைக்கு உங்களுடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவரே தேவன் என்பதை விளங்க பண்ணுவார். நாளைய தினத்துல இதனுடைய தொடர்ச்சியை தியானிக்க இருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை, நம்முடைய ஜெபத்தை பலப்படுத்த விரும்புகிறார், நம்முடைய ஜெபத்தை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். எலியாவின் ஜெபத்தை கேட்டவர் நம்முடைய ஜெபத்தையும் கேட்பார். ஆகவே நீங்கள் ஜெபத்தை விட்டுறாதீங்க, தைரியமா ஜெபம் பண்ணுங்க. நான் உம்முடைய மகன், நான் உம்முடைய மகள், நான் உம்முடைய ஊழியக்காரன், நான் உம்முடைய ஊழியக்காரன் என்பதை விளங்க பண்ணும். கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு பதில் தருவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. எங்களுடைய ஜெபத்தை பலப்படுத்துவீராக. உம்மை நம்பி உம்மை சார்ந்து உம்மிடத்தில் வந்து உம்மை நோக்கி கூப்பிட கிருபை தாரும். உம்மிலே பலன் கொள்ள கிருபை தாரும். ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, எங்களுடைய தேவனே, நீர் எங்கள் வாழ்க்கையில இருக்கிறீர் என்பதை விளங்க பண்ணுவீராக. கர்த்தருடைய கரம் உயர்ந்திருப்பதாக. கர்த்தருடைய கரம் எங்களுக்குள்ளாக பலத்த கிரியைகளை செய்யட்டும். கர்த்தர் நன்மையானது செய்வீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.